இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. மீன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் மீன் வாங்கினோம் அப்படின்னா நாம் அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம், அல்லது குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? ஒரு முறை மீன் வாங்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் மீன் வாங்கும்போது இந்த ரெசிபியை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனேயே நிமிஷத்தில் காலி ஆகிடுங்க. இப்போ நான் இதுக்காக 3 மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எந்த மீன் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மீனை கிழங்கா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மீனை வாங்கியிருந்தாவோ அல்லது உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு ஏதாவது பேர் இருந்தால் அந்த பேரை சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மீனை நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே மீனை வந்து நாங்கள் வீட்லேயே தான் க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சுருக்கிறதால க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பெரிய மீன் வாங்கினாலும் இதோட இறக்கைகளை இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கத்திரிக்கோல் வாங்கி வச்சது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய ரெக்கையாக இருந்தாலும் சட்டுன்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. மீனுக்கு வெளியே இருக்கக்கூடிய செதில் கூட நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டோன்னா உடனே வந்துடுது பாருங்கள். எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் சரி, இந்த கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே அழகாக வந்துடும் நமக்கு. இதுவே நீங்கள் கடையிலேயே மீன் க்ளீன் பண்ணி வாங்கி செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி செய்யலாம். பீஸ் பீஸாக போட்டு கொடுத்தா கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ மீனுக்கு வெளியே இருக்கக்கூடிய எல்லா செதிலையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீனை இந்த மாதிரி கட் பண்ணி பார்க்கலாம். மீன் கட் பண்ணும்போதே தெரியுது பாருங்கள், இந்த இடத்துல நிறைய ரத்தம் பார்த்திங்கன்னா கெட்டு போயிருக்கும். இந்த ரத்தம் அப்படியே இருக்கிறதால நமக்கு வந்து மீன் சமைக்கும்போது ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி கவுச்சி வாசனையும் அதிகமாக வந்துட்டுருக்கும். அதனால் இந்த ரத்தத்தை அப்படியே நம்ம கையில் சுரண்டி ஃபுல்லாகவே வெளியே எடுத்துடணும். இதே மாதிரி நம்ம வந்து கடையில் க்ளீன் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னா இந்த ரத்தம் அவங்க எடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. வீட்டில் வாங்கிட்டு வந்த பிறகு கையில் வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே கழுவி போட்டோம் அப்படின்னா குழம்பு வச்சாலும் சரி அல்லது ஃப்ரை பண்ணாலும் கண்டிப்பாக கவிச்சி வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ 3 மீனையும் நான் வந்து கட் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ ரத்தம் கட்டு போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கையில் வச்சு சுரண்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ எல்லா மீனையும் சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த இட்லி பாத்திரத்தை தான் ஏற்கனவே தண்ணி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகிட்டுருக்கு. இதுக்கு மேலே 2 வாழை இலையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மீன், அதை இந்த மாதிரி ஒவ்வொன்றா இதுக்குள்ளே இந்த மாதிரி தூக்கி வச்சுக்கலாம். இப்போது இட்லி தட்டை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் எடுத்துக்காது, 2 நிமிஷம் தான். அதிகப்படியாக 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சம் நறுக்குன தேங்காயை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயோ அல்லது துருவின தேங்காயோ எது வேணால் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் கொஞ்சம் சூடாயிடணும், அவ்வளோதான். ரொம்ப நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டாங்க. ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். அதே மாதிரி நாம் இதுக்கு எண்ணெயும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போதே இந்த தேங்காயிலேருந்து கொஞ்சம் எண்ணெய் வெளிப்பட ஆரம்பிக்கும், அதுவே போதுமானதாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா எதுவும் நம்ம எண்ணெய் சேர்க்க தேவையில்லை.
இப்போது இந்த தேங்காய் நல்லா சூடாகிட்டே வருது. தேங்காய் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்குறேன். இது சேர்க்குந்தோறும் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக நறுக்கி வச்சுக்கக்கூடிய இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது கரண்டி வச்சு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இது வதங்கி வர்றதுக்கு 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் கூட ஆயிடுங்க. நாம் இதை இந்த மாதிரியே வறுத்து செய்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பார்த்திங்கன்னா மீனுக்கு எப்போவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதாவது நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த சோம்பை சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போது கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறாங்க. ஒரு 10லேருந்து 20 மிளகு கூட சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய கடாய் ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் நாம் இதை வறுக்கக்கூடாது, அது எல்லாமே தீஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் மொத்த டேஸ்ட்டும் மாறிடும். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றி எடுத்துக்கிறாங்க. இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு ஆறட்டும். இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். அதே கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வேறு கடாயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதே கடை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கடுகு பொரிய ஆரம்பிக்குது. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை வதக்குனாவே நல்லா வதங்கி வந்துடும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. சட்டுன்னு வதங்கி வந்துடும். நல்லாவே நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மசாலா வறுத்து செய்ய ஆரம்பிக்கும் போதே வீடு ஃபுல்லாக செம்ம வாசனை வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பயப்படாமல் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடுத்த முறை ட்ரை பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய வெங்காயத்தோட கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா தனியாத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய குழம்பு மசாலா இருக்கக்கூடிய அந்த வாசனை, பச்சை வாசனை எல்லாம் போகிற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வறுத்து எடுக்கிறதால இதோட நிறம் நல்லா மாறி கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அது நல்லாவே ஆறி போயிருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஒரு மாதிரி கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம தண்ணி சேர்க்காதால இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் நமக்கு அரைச்சி கிடைக்கும். இதை நம்ம அப்படியே கடாயில் எடுத்து கொட்டிக்கலாங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்பப்பா அவ்வளோ வாசனை வருது. நம்ம இந்த மாதிரி கிளறி விடும்போதே பார்க்கும்போதே செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான வாசனையோடு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே மீன் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா வெந்து போயிருக்குது, நல்லா ஆறியும் போயிருக்குது. இதை நான் அதிக டைமுக்கு வேக வைக்கலங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். கரெக்டாக 2 நிமிஷத்துலேயே வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் ரொம்ப தண்ணி சொட்டாமல் இருக்கும். இப்போது நல்லா ஆறி போனதுக்கப்புறமா இந்த மீனில் இருக்கக்கூடிய சதையை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி பிக்கும் போதே அதோட முள், சின்ன சின்ன முள் இருந்தால் அதையும் இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். பெரிய முள் நம்ம எடுக்கவே தேவையில்லை. அதோட சதைகளை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மீன் சதைகளை மட்டும் நம்ம இந்த கடாயில் எடுத்து போட்டுக்கலாம். மீனை சின்ன சின்னதாக இன்னும் நல்லா பொடி பொடியாக பிச்சு போட முடியும் அப்படின்னா அப்படியும் பிச்சு போட்டுக்கலாம். நம்ம இதில் போட்டு வதக்கும் போது மீன் கொஞ்சம் கொஞ்சமாக பீய ஆரம்பிக்கும். அதனால் நான் அப்படியே போட்டு இந்த மாதிரி கிளற ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் சமையல் இது. அவ்வளோ அருமையான சுவையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலைகளை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த கரண்டி வச்சு கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த மீனெல்லாம் இன்னும் நல்லா பொடி பொடியாக வந்துடும். கடைசியாக காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்க்குறத விட கடைசியாக மிளகு தூள் சேர்த்திங்கன்னா இன்னும் ஒரு அட்டகாசமான சுவையில் கிடைக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த விதமான சாப்பாடு எதுவுமே இல்லாமல் இதை நம்ம வந்து தனியாக அப்படியே சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சும்மாவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நான் செஞ்சு முடித்த உடனேயே ஒரு கிண்ணத்தில் போட்டு அப்படியே கொஞ்சம் வாயில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இப்போ பசிக்கவே இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு அதோடய வாசனையும் சுவையும் இருந்தது. அதனால் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போட்டுட்டு அப்படியே நம்ம இப்போ செஞ்சதை அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்டேன். இதில் போட்டிருக்கிற கறிவேப்பிலையை கூட நம்ம தூர போட மாட்டோங்க. அந்த அளவுக்கு கறிவேப்பிலையிலேயே வாசம் இருக்கும். நான் வந்து இதில் இருக்கக்கூடிய கறிவேப்பிலையை எதுவுமே எடுத்து கூட வைக்கல. அந்த கறிவேப்பிலையை சேர்த்து அப்படியே முழுங்கிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது மீன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மீன் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.